அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இதுதான் வந்து வாஷிங் மிஷின் கிளீனிங் பவுட்ரு. இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து வாஷிங் மிஷின் ட்ரம் கிளீனர். இது இது வந்து மூணு பேக்கெட் வந்திருக்கு. ஒரு பேக்கெட் வந்து நூறு கிராம், மொத்தம் மூணு பேக்கெட்டு. இதோடைய ரேட்டு வந்து நூற்றி அறுபது ரூபா வரும். இதோடைய ரேட்டு, மூணு பாக்கெட்டுடைய ரேட்டு. இது ஒரு பாக்கெட்டு போதுமானது க்ளீன் பண்ணுறதுக்கு. வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரம்மை நார்மல் வாஷிங் மிஷின் தான் இது, ஆட்டோமேட்டிக் கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி வந்து அவுட்ரு வெளியில் போகிறத வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். பவுட்ரு எடுத்து பிச்சு கொட்டிக்கலாம். இப்போ தண்ணி திறந்து விடலாம். தண்ணி வந்து ஃபுல் பண்ண தேவையில்ல, ஒரு ஆஃப் லெவலுக்கு இருந்தால் போதும். இந்த ஹோல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டஸ்ட் அடிச்சுன்னு இருக்கும். அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து க்ளீன் ஆகிட்டு அந்த பழுப்பில் இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகிட்டு வெளியில் வந்துடும். எங்கள் வீட்டில் இன்னொரு வாஷிங் மிஷின் இருக்குது, அது வந்து ஆட்டோமேட்டிக்கு. அது ஏற்கனவே இதே பிராண்டு தான் வாங்கிட்டு வந்து போட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் ஆகிருக்கு, நல்லா இருந்தது. அதனால தான் இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இதை வாங்கியிருக்கேன். இப்போ தண்ணி போதுமானது. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் தண்ணியை. இப்போ நம்ம நார்மலாக வாஷிங் மிஷின் போடுற மாதிரி போடலாம். பவுட்ருலாம் வந்து ஊறணும். ஊறின உடனே ஒரு அரை மணி நேரம் பொறுத்து அதுக்கப்புறம் திரும்ப அந்த வாஷிங் மிஷின் போட்டோம்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். ஹோல்ஸில் இருக்கிறது எல்லாமே கரைஞ்சி பைப் வழியாக வெளியில் வந்துடும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரம் க்ளீனிங் பவுட்ரு போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பார்க்கலாம். ஃபில்டரில் அழுக்கு இருக்கான்ட்டு. இது வந்து ஃபில்ட்ரு, இது அந்த மாதிரி மேலே அப்படி பிடிச்சி இழுத்துனா வந்துடும். ஃபில்ட்ரு ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. ஹோல்ஸ்லாம் திறந்து பாருங்கள், க்ளீனாக தான் இருக்குது. ஃபில்ட்ரு திரும்ப போட்டுடலாம். இந்த பல்லு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பல்லில் வச்சு இந்த மாதிரி போட்டு தட்டி விட்டாலுமே லாக் ஆகிடும். இப்போ வந்து நம்ம வாஷிங் மிஷின் போட்டு விடலாம். ஒரு பத்து நிமிஷம் போடலாம். தண்ணி திறந்த உடனே அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்கள், தண்ணி திறக்கிறேன், எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இது ஃபுல்லாக எங்கள் வாஷிங் மிஷினுக்குள்ளே இருந்த அழுக்கு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வாஷிங் மிஷினுக்குள்ளே இருந்த அழுக்கு தான் இதெல்லாம். இப்போ எல்லாமே க்ளீன் ஆகிடுது.